ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலேருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி முப்பத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் ஔக்ராய நமஹ. முருகப்பெருமான சிரேஷ்டமான சிவகுமாரனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது உக்ர வடிவமாக இரு கோபப்பட்டாலும் அந்த கோபத்தின் பயனாக நன்மையை செய்வதற்காக கோபப்படக்கூடிய சக்தி ஸ்வரூபமாக இருப்பார். அதனால்தான் உக்ரம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இப்போ பாம்பன் சுவாமிகள் தன்னுடைய ஆத்ம பலத்துக்காக தான் சொன்னார், பழனிக்கு முருகன் கூப்பிட்ருக்காரு அப்படின்னு. உடனே சுவாமி வெளிப்பட்டு அவரை ஆள்காட்டி விரலை காமிச்சு சொல்கிறாராம், நான் கூப்பிடுற வழி நீ வரக்கூடாது அப்படின்னு அதட்டலாக சொல்கிறாராம். அப்போ எதற்காக அப்படின்னா நல்வழிப்படுத்துவதற்காக, கருணை புரிவதற்காகத்தான். அதனால தான் இறைவனுடைய அந்த கோபத்தையும் சம்ஹாரத்தையும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தடுத்தாட்கொள்கிறதா சொல்லுவோம். அதனால்தான் எப்பேற்பட்ட அந்த மகிஷனுக்கும் எப்பேற்பட்ட பாக்கியம் அம்பாளுடைய திருவடி அவன் மேலே படுது. தமோ குணமாக இருந்தால் அந்த மகிஷன். அதனால தான் அபிராமற்று வர்ணிக்கும்போது சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே அப்படின்னுவார். அப்படி அந்த அசுரனுக்கும் அனுகிரகம் பண்ணால் அம்பாள் திருவடி வைத்து. அப்படி முருகப்பெருமான் தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ அப்படின்றார். சுவாமி திருவடி வைக்கிறது என்னென்னா அதுவே ஒரு மிகப்பெரிய தீட்சை, மிகப்பெரிய பலன். அப்பேற்பட்ட அந்த முருகன் ஒரு காரியத்தை செய்கிறார் அப்படின்னா அதன் மூலமாக பலனானது கிடைக்கும். அதை தான் சிரேஷ்டமான சிவகுமாரனாக இருந்து பிரம்மனையும் தண்டிக்கிறார் காரணத்துக்காக. அப்போ பிரம்மனுக்கு திருவடி தீட்சை கிடைக்கிது, சுவாமி பார்வையால் அவருக்கு மேலான பாக்கியமும் கிடைச்சிடுது. அதை தான் இந்த நாமாவளி உக்ரமாக இருந்தாலும் சிரேஷ்டமாக சக்தியாக விளங்கக்கூடியவர் அப்படின்றத தான் தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் ஔக்ராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.